உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு ஒரு பாடலும் வெளியிட்டிருக்காங்க. அந்த பாடல் முழுக்க முழுக்க வருங்காலமே வா, அறிவாலயமே வா, கலைஞரே வா, கலைஞரின் பேரனே வா, இல்ல கலைஞரே வா அப்படின்ற அளவுக்கு தொடர்ந்து அடுத்த வருங்காலம் அடுத்த எதிர்காலம் வந்து உதயநிதி தான் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு யார் அந்த இடத்தை நிரப்ப போறாங்க? முதல்வர் வேட்பாளராக இருக்கட்டும், ஒருவேளை திமுக ஆட்சிக்கு வந்தாலும் முதல்வர் அப்படிங்கிற இடத்துல மு க ஸ்டாலின் இல்லாத சமயத்துல யார் இருப்பான்னு கேட்டா கண்டிப்பா உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற இடத்த தான் வந்து இப்ப அந்த பாடல் மூலியமாகவும் அவங்க சொல்ல வர செய்தியாகவும் இருக்கு. அப்போ களம் இப்படி மாறும்போது விஜய் அவர்களும் ஒரு முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இருக்காரு. ஒருவேளை விஜய் அதிமுக பாஜக அந்த கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு அப்படின்னா திமுகவை எளிதா வீழ்த்த முடியும்னு சொல்லிட்டு தொடர்ந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் மனசுலயும் அதிமுக தொண்டருடைய அடிப்படை தொண்டன் இருப்பான்ல, அவன் மனசுலயும் இதுதான் ஓடிக்கிட்டு இருக்குன்ற செய்திகளையும் பார்க்கிறோம். ஆனா இன்னொரு பக்கம் திமுக ஒரு வலுவான அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்கன்றதையும் பார்க்கிறோம். சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பா நிறைய ஆச்சரியங்கள், நிறைய நம்ம யோசிக்காத விஷயங்கள் நடக்க போகுதுன்றது மட்டும் தெளிவா தெரியுது. எப்படி பார்த்தாலும் ஜனவரி பிப்ரவரி, இப்போ டிசம்பர் மாசம் ரெண்டு புயல் வருதுன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த புயல் வந்து மழையை கொடுக்கும். கண்டிப்பா ஜனவரி பிப்ரவரி வரக்கூடிய அந்த அரசியல் புயல்கள் அதிர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் கிறிஸ்டி.